Hello friends, welcome to GJ Studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம 7th standard term 2வில் இருக்கக்கூடிய book back answers தான் பார்க்குறோம். ஸோ இதோட லெசன் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்விக்கும் கல்வி. இந்த லெசனில் இருக்கக்கூடிய book back answers தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன், காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் டேஷ். ஆப்ஷன் ஆ, காலமறிதல். செகண்ட் ஒன், கல்வி இல்லாத நாடு டேஷ் வீடு. ஆப்ஷன் ஆ, விளக்கில்லாத வீடு. தேர்ட் ஒன், பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாடியவர் டேஷ். ஆப்ஷன் இ, பாரதியார். ஃபோர்த் ஒன், உயர்வடைவோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் உயர்வு கூட்டல் அடைவோம். ஆப்ஷன் இ. ஃபிஃப்த் ஒன், இவை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் இ, இவையெல்லாம். அடுத்ததாக சொற்றொடரில் அமைத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் செல்வம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எப்படி சொற்றொடரில் அமைத்து எழுதுறதுன்றதை பார்க்கலாம். செல்வம், கல்வி செல்வமே ஒருவன் பெற வேண்டிய சிறந்த செல்வம். செகண்ட் ஒன், இளமை பருவம், கல்வி கற்பதற்கு ஏற்ற பருவம் இளமை பருவம். தேர்ட் ஒன், தேர்ந்தெடுத்து, நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து படித்திட வேண்டும். ஸோ இப்போ தான் சொற்றொடரில் அமைத்து எழுதுக பார்த்தாச்சு. அடுத்ததாக குருவினா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித பிறவிக்கும் பிற உயிர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு யாது? ஸோ இதுக்கு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 3 பாயிண்ட்ஸுமே நீங்கள் எழுதிக்கணும். நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஸ்டின், கல்வி அறிவு இல்லாதவர்கள் பற்றி வள்ளுவர் கூறுவது யாது? ஸோ இதுக்குமே 3 பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த 3 பாயிண்ட்ஸும் நோட் பண்ணிக்கோங்க. தேர்டு கொஸ்டின், நூல்களை எவ்வாறு படிக்க வேண்டும்? ஸோ இதுக்கு ஒரு பாயிண்ட் மட்டும்தான் ஆன்சர். படிக்க வேண்டிய நூல்களை ஆழ்ந்து ஆராய்ந்து படிக்க வேண்டும் என்பதே வள்ளுவர் கூறும் கருத்தாகும். அடுத்ததாக சிறுவினா பார்த்துடலாம். கல்வியே அழியாத செல்வம் என்பதை விளக்குக. ஸோ இதில் மொத்தம் 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். கல்வியையும் விளக்கையும் திருக்குறளார் எவ்வாறு ஒப்பிடுகிறார்? ஸோ இதுக்கும் 4 பாயிண்ட்ஸ் இருக்குது. அடுத்ததாக சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. சிந்தனை வினாவோட கேள்வி என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இந்த ஆன்சரை எழுதணும். ஸோ இதில் வந்து 6 to 7 points கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய கருத்து என்னவோ அதையும் நீங்கள் எழுதலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.